Welcome to Manjula life ஸ்டைலுங்க. இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். பொரியை வச்சு ரெண்டு பொடி பொரி வந்து ரெண்டு படிங்க. இதை இப்போ நம்ம தாளிச்சுக்கலாங்க. வணக்கம். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ஒரு கப்பு நடக்கலைங்க, ஒரு அரை கப்பு பொட்டுக்கலைங்க, 10 வரமிளகாங்க. இது கிள்ளிக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகங்க, ஒரு கட்டி பூண்டுங்க, கடுகு உளுத்தம் பருப்பு தேவையான அளவுங்க, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளுங்க, தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, தாளிக்கிறதுக்கு ஆயிலுங்க. இப்போ எப்படி தாளிக்கலாம்னு வாங்க பார்க்கலாம். வாங்க, தோலோட தட்டிக்குவோங்க. இந்த பாருங்கள், இந்தமாரி ஒன்று ரெண்டாக நம்ம தட்டிக்குவோம். தட்டிக்கிட்டால் நல்லாயிருக்கும். அடுப்பை வச்சு வானொலி வச்சாச்சுங்க. இப்போ நம்ம தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு 4-5 ஸ்பூன் ஊற்றிக்கங்க. எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாங்க. கிள்ளி வச்ச வரமிளகாய் போட்டுக்கலாம். தட்டி வச்ச பூண்டு போட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம நடக்கலையை நான் வந்து தோல் நீக்கி உடச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை போட்டுக்கலாம். பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. நான் கருவேப்பிலை அலசி வச்சுருக்கேங்க, போட்டுக்கலாம்.
இதுக்கு உப்பு வேண்டாங்க, பொரியிலே உப்பு இருக்கும், அதனால் உப்பு தேவையில்லை. இது நல்லா சிம்லேயே வச்சு நம்ம நல்லா வறுத்துருவாங்க கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் நம்ம பொரி போடலாம். பாருங்க, நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம பொரியை போட்டு வணக்கிட்டுருவோங்க. இந்த பூண்டு கொஞ்சம் எண்ணெயில் வணங்குச்சுன்னா நல்லா இருக்குங்க. இப்போ நான் அந்த பொரியை போட்டுக்கிறேங்க. அடுப்பை நீங்கள் இது பண்ணையில் பொரி போட்டதுக்கப்புறம் அடுப்பு ரொம்ப சிம்மில் வச்சுருங்க, இல்லைன்னா அடியில் தீஞ்சிரும். கலரை மட்டும்னா இப்படி கொஞ்சம் புளி விட்டுக்கலாம். மசால் பொரி ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், வறுத்தம் அப்படி பொறு பொறு பொறுன்னு இருக்குதுங்க. இந்தமாரி நம்ம சாயந்தரம் டீ குடிக்கிறப்ப இந்தமாரி வறுத்து சாப்பிட்டோம்னா நல்லா இருக்குங்க. வறுத்த மசால் பொரி ரெடிங்க.